ஓம் நமச்சிவாய. உலகெங்கிலும் வாழக்கூடிய சிவனடியார்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் நம்ம ஔவையாரம்மன் கோயிலுக்கு வந்தேன். பொதிகை மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய ஔவையாரம்மன் கோயிலுக்கு வந்தேன். என்னுடைய சேனலை முதல் ட்ரிப்பு பார்க்குறீங்கன்னா நீங்கள் எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் செய்ய நீங்கள் தரக்கூடிய ஆதரவு எனக்கு ரொம்ப பேருதவியாக இருக்கும்.
ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி.
ஓம் நமச்சிவாய.
ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி.
சங்க தமிழ் புலவர்களில் ஔவையாருக்கு ஒரு சிறந்த இடம் உண்டு.
மாறுவது மனம்.
விநாயகர், முருகன், சிவன் போன்ற கடவுள்களிடம் உரையாடிய பெருமையும் இந்த ஔவையார் அம்மனுக்கு உண்டு. இப்படிப்பட்ட பெருமையுடைய ஔவையார் அம்மனுக்கு சக்தி வழிபாட்டில் ஔவையார் அம்மனை மூலவராக கொண்ட ஒரே கோயில் எதுனா இந்த நாஞ்சில் நாடுன்னு அழைக்கப்படுகிற குமரி மாவட்டத்தில் உள்ள இந்த திருக்கோயில் தான். இந்த ஔவையார் அம்மன் கோயில் இருக்கிற இடம் வந்து ஆரல்வாய்மொழியிலிருந்து புதப்பாண்டி போகிற சாலையில் சீதப்பால் ஊருக்கு முன்னாடி இருக்குது. நம்ம நாகர்கோயிலிருந்து வந்தோம்னா சுமார் ஒரு பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் சுமார் ஐநூறு ஆண்டுகள் பழமையான கோயில். குலதெய்வ வழிபாடு, புத்திர தோஷம் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு சிறந்த இடமாக இந்த கோயில் வந்து இருக்கிறது. பெண்கள் கடும் விரதம் இருந்து கொழுக்கட்டை செய்து அம்மனுக்கு படைத்து வழிபாடு செய்வது இந்த கோயிலுக்குள்ள தனி சிறப்பு. மேலும் குழந்தை இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் அருளும் கோயிலாகவும் இந்த திருத்தலம் கருதப்படுகிறது. ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமை தோறும் இந்த கோயிலுக்கு சிறப்பு வழிபாடுகள்லாம் நடைபெறும். அப்போ சிறப்பு பஸ்ஸுகள்லாம் நாகர்கோயிலிருந்து போக்குவரத்து கழகத்தால் இயக்கப்படும். நாஞ்சில் நாட்டோட சிறப்பு வழிபாட்டு தலங்களில் இந்த கோயிலும் ஒன்று. சுடலை மாடன் கதை தெரிந்தவர்களுக்கெல்லாம் வீரப்புலையனை தெரிஞ்சிருக்கும். அந்த வீரப்புலையன் திருமணமாகி குழந்தை இல்லாத நிலையில் ஔவையாரம்மனை வழிபட்டு குழந்தை பாக்கியம் பெற்றதாக புராண கதைகள்லாம் கூறுது. மேலும் குடும்ப பெண்கள் பிரச்சனைகள் தீரவும், தடைகள் நீங்கவும், நினைத்த காரியம் நிறைவேறவும் இந்த அம்மனை வழிபட்டு வேண்டிக்கிறாங்க. கோயிலில் ஔவையாரம்மன் அமர்ந்த கோலத்தில் அருள் அருள் புரிகிறாங்க. அகஸ்தியர், முருகர், விநாயகர், சுடலை மாடன் ஆகியோரும் இந்த கோயிலில் அருள் புரிகிறாங்க. இந்த கோயில் பழமையான பெயர் என்னன்னா நெல்லிமடம் ஔவையாரம்மன் கோயில்னு அழைக்கப்படுது. இது வந்து கல்வெட்டில் மட்டும்தான் இந்த பெயர் வந்து காணப்படுது. மேலும் இந்த கோயிலுக்கு பக்கத்திலேயே அழகான ஆறு ஒன்று ஓடுது. அதை பார்த்தாலே அதில் இறங்கி குளிக்கணும் போல் உடனே மனசில் ஒரு எண்ணம் வந்துடும். இந்த ஆற்றுக்கு மேலே மலை மேலே முருகன் குமர குருபரன் என்னும் அழகிய திருநாமம் கொண்ட கோயிலும் இருக்குது. வாய்ப்பு கிடைக்கும்போது பக்தர்கள் ஒரு முறையாவது இந்த கோயிலுக்கு வந்து ஆற்றுல குளித்து விட்டு ஔவையாரம்மனையும் அப்பன் முருகனையும் வழிபட்டு பாருங்கள். ஒரு தெய்வீக உணர்வும் நேர்மறை எண்ணமும் உங்களுக்குள்ளே ஏற்படுவதை நீங்களே உணர்வீங்க. ஓம் நமச்சிவாய.